கடைசியாக ஒரு முக்கியமான ஒரு செய்தி, இந்த பெருநாளுடைய தினத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு விஷயத்தை வலியுறுத்தி இருக்கின்றார்கள். அதிகமான அளவு தான தர்மங்களை நீங்க செய்யுங்க என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அல்லாஹ்வும் தன்னுடைய திருமறையில எச்சரிக்கின்றான். அம்மா மன் அல்தா வத்தகா வசத்தக பில் ஹுஸ்னா ஃபஸனுயஸ்ஸிருஹு லில் யுஸ்ரா. யார் அல்லாஹ்வுக்கு அஞ்சி அவனுடைய பாதையிலே அவன் வழங்கியதிலிருந்து அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்கின்றார்களோ அவர்களுடைய வழியை நாம் அவர்களுக்கு இலகுவாக ஆக்கி தருவோம். அம்மாமம் பஹில வஸ்தானா வ கல்லப பில் ஹுஸ்னா ஃபஸனுயஸ்ஸிருஹு லில் யுஸ்ரா. யார் தன்னை தேவையற்றவனாக கருதி நம்மை பொய்ப்பித்து நம்முடைய வசனங்களை பொய்யாக்கி தன்னை தேவையற்றவனாக கருதி அல்லாஹ்வுடைய பாதையில செலவிட மறுக்கின்றானோ அவனுடைய வழியை அவனுக்கு நாம் சிரமமானதாக ஆக்குவோம் என்று அல்லாஹ் எச்சரிக்கின்றான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பெருநாளுடைய தினத்துல நீங்க நிறைய தர்மங்களை செய்யுங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முக்கிய கட்டளையாக இந்த கட்டளையை சொல்லி இருக்கின்றார்கள். அப்ப பொருளாதாரத்தை அல்லாஹ்வுடைய பாதையில செலவிடுவது அது ஒரு முக்கியமான ஒரு இபாதத் என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு ஹல் அதுல்லுக்கும் அலா திஜாரத்தின் துன்ஜிக்கும் மின் அஸாபின் அலீம் துமினூன பில்லாஹி வ ரசூலிஹி வ துஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹி பி அம்வாலிக்கும் வ அன்ஃபுசிக்கும் ஸாலிக்கும் கைருன் லக்கும் இன் குன்தும் தஅலமூன். இறை நம்பிக்கை கொண்டவர்களே, நரக நெருப்பினுடைய வேதனையிலிருந்து உங்களை காக்கக்கூடிய ஒரு வியாபாரத்தை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா? அல்லாஹ்வை நீங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும், அவனுடைய தூதரை நீங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும், அல்லாஹ்வுடைய பாதையிலே நீங்கள் ஜிஹாது செய்ய வேண்டும். எதை கொண்டு? உங்களுடைய பொருளாதாரத்தை கொண்டும் உங்களுடைய உயிர்களை கொண்டும் நீங்கள் ஜிஹாது செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் எச்சரிக்கின்றான். அப்ப நாம அல்லாஹ்விடத்தில் நரக நெருப்பினுடைய வேதனையிலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டும் என்றால் அல்லாஹ்வுடைய பாதையில நிறைய அள்ளி கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்படி அல்லாஹ்வுடைய பாதையில நாம செலவிடுவோமே ஆனால் நாம நரக நெருப்பினுடைய வேதனையிலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்ளலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த அளவிற்கு நீங்கள் ஒரு பேரிச்சம்பளத்தினுடைய ஒரு துண்டையாவது நீங்க தர்மம் செய்து நரக நெருப்பிலிருந்து உங்களை நீங்கள் காத்துக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கின்றார்கள். வைலுல்லி குல்லி ஹுமஸத்தின் லுமஸா அல்லதி ஜமஅ மாலம் வ அத்ததா யஹ்சபு அன்ன மாலஹு அஹ்லதா. குறை கூறி புறம்பேசி திரியும் ஒவ்வொருவனுக்கும் கேடுதான். அவன் எப்படிப்பட்டவனாக இருக்கின்றான்? தன்னுடைய பொருளாதாரத்தை எண்ணி வைத்துக் கொண்டிருக்கின்றான். அல்லாஹ்வுடைய பாதையில செலவிட மறுக்கிறான். தன்னுடைய இந்த பொருளாதாரம் இந்த உலகத்துல தன்னை நிலைத்திருக்க செய்யும், நீடித்திருக்க செய்யும் என்று அவன் நினைக்கின்றான். அவன் ஹுதமா என்ற அந்த நரகத்திலே அவன் புகுத்தப்படுவான், தூக்கி வீசப்படுவான் என்று அல்லாஹ் எச்சரிக்கின்றான். அப்ப அல்லாஹ்வுடைய பாதையில தான தர்மங்களை செய்வது என்பது அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளையாகவும் நாம நரக நெருப்பிலிருந்து நம்மை காத்துக் கொள்ளக்கூடிய ஒரு வழிமுறையாகவும் அமைந்திருக்கின்றது என்பதை கவனத்தில் கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பெருநாள் தினத்துல நிறைய தான தர்மங்களை செய்யுங்க என்பதை வலியுறுத்தி உரை நிகழ்த்தி இருக்கின்றார்கள். அவங்களுடைய அந்த ஹுதுபாவிலேயே இதை வலியுறுத்தினார்கள் என்ற அடிப்படையிலையும் இந்த செய்தியை நினைவூட்டிக் கொள்கின்றோம். அதே மாதிரி இந்த பெருநாளுடைய தினத்திற்கென்று ஒரு பரக்கத்து இருக்கின்றது. அந்த பரக்கத்தை பெறுவதற்காக இந்த பெருநாளுடைய தொழுகைக்கு பிறகு, அந்த உரைக்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல அனைவரும் பிரார்த்தனையில ஈடுபட்டார்கள் என்ற செய்தியை நாம பார்க்கின்றோம். அதனால இத்தோடு இப்படியே கலைந்து விடாமல் இந்த பெருநாளுடைய பரக்கத்திற்காக அல்லாஹ்விடத்துல அதிகம் அதிகமாக பிரார்த்தனை செய்து அந்த பரக்கத்தை பெறக்கூடிய நன்மக்களாக உள்ள இறைவன் நம் அனைவரையும் ஆக்க வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கின்றேன். வாயிதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.